சாமி ஆண்டவனே கடவுளே முருகா அம்மா தாயே, எல்லா பெண் தெய்வங்களும் எல்லா ஆண் தெய்வங்களும் எனக்கு சேர்ந்து எனக்கு முடி கொட்டாமல் நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கணும் கடவுளே. கூடவே என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய எல்லாருக்குமே வந்து முடி கொட்டவே கூடாது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. கடவுளே முருகா எனக்கு நல்ல வழி காட்டுங்க கடவுளே. அப்பா நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டேன், கடவுள் வந்து இனிமேல் முடியே கொட்ட விட மாட்டார். ஏண்டியம்மா உன் மனசில் ஆயிரத்தெட்டு கவலையை வச்சுக்கிட்டு கடவுளே அம்மா தாயே எனக்கு முடி கொட்டுறதை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறியே, உன் உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குது உனக்கு தெரியுமா? உன் மனசில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீ சரி பண்ணு, சரியா? உன் மனசை வந்து ரிலாக்ஸாக வை, உன் மைண்டை வந்து ஃப்ரீயாக வை, சரியா? ஓவராக டிப்ரெஷன் ஆகாத. அப்படியெல்லாம் இருந்தால் மட்டுமே உனக்கு முடி கொட்டுற பிரச்சனை வந்து சரியாக போயிடும். உன் உடம்புல எல்லா சத்துக்களும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணு. அதெல்லாம் செக் பண்ணேன்னா தான் உனக்கு முடி கொட்டுற பிரச்சனை வந்து சரியாகும். உன் உடம்புல ஆயிரத்தெட்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அம்மா தாயே எனக்கு முடி கொட்டுறதை நிப்பாட்டு அப்படின்னு சொன்னால் நான் என்ன தாயே பண்ண முடியும் சொல்லு? விநாயகரப்பா அப்படின்னு சொல்லி விநாயகரை கூட கூப்பிடலாம். இங்கே இருக்கார் பாருங்க விநாயகர். உன்னுடைய மனசில் இருக்கிறது உன்னுடைய உடம்புல இருக்கிறது என்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்த்து நீ தான் வந்துட்டு அறிவியல் ரீதியாக வந்து கரெக்ட் பண்ணணும், சரியா?